ஒகேனக்கல் மசாலா மீல் மேக்கர் குருமா. ஒகேனக்கல் போனோம்னா மீன் குழம்பு சாப்பிட்ணும். ஆனால் சைவ பிரியர்களுக்கும் அதோடைய சுவை எப்படி இருக்கும், அந்த மசாலாவோட சுவை எப்படி இருக்கும்னு தெரியணும் இல்லையா? இந்த சாப்பாட்டுக்கும் இந்த மசாலாக்கும் இன்னைக்கு உணவை வாங்குறவங்கெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள்.
வணக்கம் katrathukaialavu. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீர்காழியில் இருக்கும். சீர்காழியில் வந்து ஸ்பெஷலாக சிறப்பான ஒரு சைவ விருந்து இருக்குது. அதை கூட இன்னும் ஸ்பெஷல் ஒன்று இருக்குது.
நான் இன்னைக்கு என்ன ஸ்பெஷலான ஒரு சிறப்பான உணவு செய்ய போகிறோன்னு பார்த்தோம்னா ஒகேனக்கல் மசாலா மீல் மேக்கர் குருமா.
ஒகேனக்கல் மசாலா.
ஆமாண்ணா.
ஒகேனக்கல்ல வந்து மீன் குழம்பு தானே வைப்பாங்க மசாலா.
ஆமாங்கண்ணா, மீன் குழம்பு தான் வைப்பாங்க. நம்ம தேவையான பொருள் வைக்கும்போது பாருங்கள், அதில் ஒரே ஒரு பொருள் மட்டும் வச்சுருக்க மாட்டேன். ஆனால் எக்ஸ்ட்ரா பொருளுங்கெல்லாம் சேர்த்து, ஏன்னா காரணம் என்னென்னு பார்த்தோம்னா சுவையாகவும் சூடாகவும் ரோட்டோரத்தில் உணவுக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம். எல்லாருமே வந்து பார்த்தோம்னா ஒகேனக்கல் போனோம்னா மீன் குழம்பு சாப்பிட்ணும், மீன் வறுவல் சாப்பிட்ணும், இதை ஒரு நோக்கமாகவே போவாங்க. ஆனால் சைவ பிரியர்களுக்கும் அதோடைய சுவை எப்படி இருக்கும், அந்த மசாலாவோட சுவை எப்படி இருக்கும்னு தெரியணும் இல்லையா? அதுக்காக தான் அந்த மசாலாவை இன்னைக்கு சைவத்தில் மீல் மேக்கர் போட்டு செய்ய போகிறோம்.
ரொம்ப ஒன்று வளர்த்துட்டு இருக்காரு.
ஆமாம், கொடுப்பாரான்னு தெரியல.
அவங்க வீட்டில் அதையும் சேர்க்குறோம்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே சீர்காழியில் சீர்காழி பக்கம் இடமணல்ல ரொம்ப இலையை போட்டு இன்றைக்கி குருமா செய்ய போகிறாங்க. செம்மையாக இருக்கும்.
அது மட்டும் இல்லை, இன்றைக்கி என்னென்ன கொடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா சைவ பிரியாணி, காலிஃப்ளவர் 65, கேசரி, தயிர் பச்சடி, வாழைப்பழம், வாட்டர் பாட்டிலு. இன்னைக்கு அதை கூட ஸ்பெஷல் ஒகேனக்கல் குருமா.
மீல் மேக்கர்
வாழையில மடித்து துணி பையில போட்டு கொடுக்குறோம்.
இன்னைக்கு இந்த விருந்து எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யாழ் நிலா அவங்களுடைய 4வது வருட பிறந்த நாளுக்காக
கத்தார்லேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுக்குறாங்க. இன்று பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரிண்ணா, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா ஒகேனக்கல் மசாலா,
என்ன காலையில
ஒகேனக்கல் மசாலா, ஒகேனக்கல் மசாலா மீல் மேக்கர்
ஒகேனக்கலுங்க,
நாக்கு திரும்பல.
குருமா.
ஒகேனக்கல் மசாலா வச்சு இன்னைக்கு சைவ குருமா பண்ணுறோம் மீல் மேக்கரில்.
மீல் மேக்கரில். அதுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம்.
கண்டிப்பாக சின்ன வெங்காயம், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு.
இந்த சின்ன வெங்காயம் பார்த்தோன்னே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னது?
விருது மாஸ்டர் தானே. இப்போ சின்ன வெங்காயத்தை நிறையா பேர் தோலோடயே போடுறாங்க லேசாக.
தோலோட போட்டாக்க நல்லா இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா தோலை லைட்டாக,
அதாவது 10 பேர் 20 பேர் வீட்டில் சமைக்கணும்னா உரிச்சிட்டு போட்டுடலாம்.
ஆமாம்,
1000 பேர் 2000 பேர் சமைக்கும்.
1000 பேர் 2000 பேர் சமைக்கிறோம்ல,
அப்போ 2 மூட்டை வெங்காயம் உரிக்கிற மாதிரி இருக்கும்.
வெங்காயம் உரிக்கும் போது அந்த அடியும் நுனியும் நறுக்கிடுவாங்க.
ம்
நறுக்கிட்டு தண்ணியில் போட்டு அலசினோம்னா அந்த தோல்லாம் வெளில போயிடும்.
வெளில போயிடும்.
ம் இந்த மாதிரி ஆகிடும்.
இந்த மாதிரி சுத்தமாகிடும். ஆமாம், அது வந்து கழுவுனா தான் சுத்தமாகும்.
இந்த மாதிரி ஐடி போட்டிருக்கீங்க.
அவ்வளோ சுத்தமாலாம் போகாது, மேத்தோல் மட்டும் போவோம்.
அலசிட்டு, ஏன்னா அவ்வளோ பேருக்கு உரிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன பண்ணுறது, அடி நுண்ணி தரிசிட்டு தண்ணியில் போட்டுருவாங்க.
மேத்தோல் போகுனா எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றி வதக்கும் போது தோல் தனியாக போய்டும், வெங்காயம் தனியாக வந்துடும்.
அப்படி அது
இந்த மாரி முட்டாள் எல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது?
அப்போனா குப்பை சாம்பார்லயே இருக்கு.
குப்பை தான் எடுத்துடுறோம் வெளியில்.
எப்படி?
வதக்க வதக்க எடுத்துருவீங்க.
வதக்கும் போதே ஓரத்தில் ஒதுங்கும்.
அதில் எண்ணெய் எவ்வளோ எண்ணெய் போகுது, என்ன வாமுட்டும் போதெல்லாம் வைக்கிறேன், ஏன்னா கல்யாணத்தில் வாங்கி கொடுக்குறேன், ஊற்றி அடிச்சுட்டு போகிறோம்.
அதானே.
1000 பேருக்கு சமைக்கிறதுக்கு 100 எண்ணெயை ஊற்றி சமைக்க முடியாது. 10 லிட்டர் எண்ணெய் ஊற்றினா தான் சமைக்கலாம்.
அந்த 10 லிட்டர் எண்ணெயில் குப்பையை தேடி எடுத்துருவீங்க.
அது ஓரமாக ஒதுங்கிடும்.
அப்படியா?
தண்ணியில் ஒரு குப்பையை போட்டோம்னா தண்ணி அப்படியே மிதங்கி ஓரமாக போயிடும்.
இல்லை கதிரில் ஒரு 2 பேர் வெங்காயம் உரிக்க கூட்டு, 1000 பேருக்கு 2 பேருக்கு வெங்காயம் உரிக்க கூட்டு போகலாம். அப்படித்தான் ஒரு 4 பேரை கூட்டு போனால் உரிச்சிடலாம்.
ஆமாம், 4 பேரை கூட்டின்னு போகணும்.
காசு யார் கொடுக்குறது?
அதுதான் அதான் வாங்குற காசு செலவு பண்ணி கேட்டுறேன். அப்படி
மஞ்சத்தூள்
இது மஞ்சத்தூளாங்க பாருங்க.
இருண்ணா,
இங்கே இருக்கு. இங்கே
அது எங்கே வச்சிருக்காரு?
அது என்னண்ணா
ஒன்றுலாம் மாஸ்டர் நேரம் சமைக்க வேலை போயின்னு இருக்கிறேன்.
நான் கையை காட்டிட்டேன், நான் கையை காட்டிட்டு தான் சொல்லியிருக்கேன்.
இல்லை,
மஞ்சள் தூள், காஷ்மீர் மிளகாய் தூள், இது என்ன போட்டுக்க சார்?
தனி மிளகாத்தூள்.
தனி மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள்,
நீங்களாம் மாஸ்டர்.
எப்படிங்க வெங்காயத்தை தண்ணியில் போடுற நீங்களே, எந்த தண்ணியில் போடுறீங்க?
காஷ்மீர் மிளகாய் தூளுக்கும் பச்சை தண்ணியில் தான் போடணும். வெந்நீரில் போட்டோம்னா கை வெந்துடும், வெங்காயமும் வெந்துடும்.
ஓகே.
பெருஞ்சீரகம், கரம் மசாலா, கல் உப்பு, மல்லித்தூள், தாளிப்புக்கு கிராம்பு, ஏலக்காய், பட்டை, முந்திரி பருப்பு, பல்லாரி வெங்காயம்.
என்னங்க சின்ன வெங்காயத்துல பெரிய வெங்காயம் மாதிரி இருக்கு?
இது பெருசு. இது வந்து மைசூர் வெங்காயம், ரோஸ் கலரில் இருக்கும்.
மைசூர் வெங்காயமா?
உரிச்சோம்னா காரம் அதிகமாக இருக்கும்.
ஒரு ரோஸ் கலரில் இருக்குமா?
ஆமாம், வெட்டினா வெள்ளை கலரில் மாறும், பார்க்கறதுக்கு ரோஸ் கலரில் இருக்கும்.
ஓகே ஓகே.
நல்லெண்ணெய், மீல் மேக்கர், தேங்காய், தக்காளி பழம்.
இப்போ நம்ம வந்து ஒகேனக்கல் மசாலா ரெடி பண்ண போகிறோம் குருமாவுக்கு. குருமா ரெடி ஆயிடுச்சுன்னா ஒரு குருமா மட்டும் ஒன்று ஒன்றில் போட்டு அப்படியே கிளம்ப போகிறோம்.
சட்டி நல்லா காஞ்சிச்சு.
காஞ்சிச்சுன்னா ஒரு அரை லிட்டரு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். நான் ஒரு 6 பேருக்கு 2 துண்டு பட்டை, ஒரு 6லேருந்து 7 ஏலக்காய், ஒரு 10 கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. நம்ம ரோட்டோரம் தர்ம கேட்குற மக்களுக்காக ஸ்பெஷலாக முந்திரியும் சேர்க்குறோண்ணா. இந்த முந்திரி வந்து ஒகேனக்கல்ல வந்து சேர்க்க மாட்டாங்க, நம்ம முந்திரி சேர்த்துக்கிறோம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் முக்கியமானதுண்ணா. இந்த மாதிரி நம்ம உரிக்கணும்.
டேஸ்ட்டே தான்.
தண்ணியில் போட்டு மேலேயும் கீழே விட்டு வரேன்.
வெட்டி வச்சு தேங்காயை போட்டு இப்போ வதக்கிறோம். சீவல்.
துருவணும், முக்கியமான துருவுனா தான் எண்ணெயெல்லாம் நல்லா வறுபடும்.
துருவல்.
வெங்காயம் போட்டு கொஞ்ச நேரத்தில் சேர்த்துறோண்ணா.
இந்த பதம் போதுமா சார்?
போதுங்கண்ணா. ஏன்னா இது இப்போதைக்கே வறுபட்டுருக்கு. அடுத்து நம்ம வெட்டின தக்காளி போடுவோம், அதுக்கப்புறம் அது வேகும். அதனால் தக்காளி சேர்த்துக்கிறோம். ஒரு 4 தக்காளி.
இப்படியே வதக்க வேண்டியதான்.
என்னண்ணா வதங்கிடுச்சா?
வதங்கி கொண்டே இருக்கிறது.
இங்கே இருக்கு,
அருமையாக இருக்குண்ணா. அப்படியே திங்கலாம் போல இருக்கா. குருமாவே வேணாம்,
கொடுக்க மாட்டேனே.
குருமா வேணும், அப்படியே திங்க முடியும்.
அப்படியே திங்கலாம்.
அரைக்கிறதுக்கு இருக்கிறது இல்லை.
அப்படியே அள்ளி
வாயில் அரைச்சி போயிடுவார்.
ரெண்டு ஐடியா. இப்போ காலையில் டைமு எப்படியோ இட்லி, பொங்கல், தோசைன்னு இந்த மாதிரி இவங்க மனைவி வந்து வகை வகையாக வஞ்சகம் இல்லாமல் சமைக்கிறவங்க.
வீட்டிலே டிஃபன் கடை நடத்துகிறாங்க.
அதுக்கு இதில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் மட்டும் போட்டால் கார சட்னி ஆச்சுல்ல.
ஓ,
ஆமாம், பார்த்தீங்களா? மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். நம்ம காஷ்மீர் விட்டு வந்தாலும் காஷ்மீர் மிளகாய் விட மாட்டோம்னா காஷ்மீரி தூள், காஷ்மீரி தூள்,
ம். காஷ்மீர் போய் மிளகா அரைக்க முடியல.
கரம் மசாலா 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன். இந்த மசாலாக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு.
போடுங்க, உப்பு அள்ளி கொட்டுங்க.
மாஸ்டர் மாதிரியே பேச மாட்டேன்றாரு என்ன அவரு.
ஆ,
உப்பு அள்ளி கொட்டுனா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
உப்பளி கொட்டுங்கன்றாரு.
சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணின்னு இருக்கிறீங்க நீங்கள். இப்படிதான் அப்படியே இறக்கி வச்சு ஆற வச்சு அரைச்சிக்கிறோம்.
ஆற வச்சு அரைக்கணும் இல்லையா?
ஆமாங்கண்ணா. மசாலா எப்படி இருக்கு?
செமையாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது.
நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துருங்க.
இந்த ஒகேனக்கல் மீல் மேக்கர் குருமாவை பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப இலை சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் ஸ்பெஷலாக இந்த ரோட்டில் உள்ள ஏழை மக்களுக்கு உணவு கொடுக்கறதுக்காக சேர்க்குறோம். வாசனையை தூக்கி கொடுத்து நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ரொம்ப இலை சேர்க்குறோம்.
ரொம்ப இல்லையா? ரொம்ப இல்லையா? ரொம்ப இல்லையா?
ரொம்ப இலைன்னு சொல்லுவாங்க, ரொம்ப இலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் நிறையா இருக்குது.
ம்.
எத்தனை வருஷம் மாஸ்டர்.
மலையப்பன் ஐயா, என்ன பண்ணுறீங்க?
Cauliflower 65.
Meal மேக்கரை ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கிறோம்.
மக்களுக்கு சத்தம் கேட்கணும்னு நினைக்கிறேன்னா ஒகேனக்கல் மசாலா அரைச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து மீல் மேக்கரை வேக வைக்க போகிறோன்னா அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயண்ணா.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம்
எதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் போடுறோம்?
தாளிப்பு வதக்கிறதுக்கு
எத்தனை பேருக்கு?
150 பேருக்கு
ஒரு பெரிய வெங்காயமா?
ஒரு பெரிய வெங்காயம்,
ஒரு பெரிய வெங்காயம் 6 பேருக்கு.
6 பேர்
1 கிலோ அளவு சொல்லிட்டு இருக்கோம்.
1 கிலோ அளவு.
1 கிலோ அளவு.
ஆமாய்யா.
ரொம்ப சேர்க்குறீங்களா?
ஆமாங்க. அவர் மாட்டேங்கின்றது பாருங்க.
ரொம்ப கட்டிங் எப்படி இருக்கு பாருங்க. கட்டிங் பண்ணது நான்.
ஆ, அதான் அந்த ஆட்டு அதுதான் வரல.
வெங்காயம் வெட்ட சொல்ல வரல.
ஒரு 3 பச்சை மிளகாய், இஞ்சியும் பூண்டும் சேர்ந்து 75 கிராம்ண்ணா.
ஒரு 100 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் நல்லா ஊற வச்சு புளிஞ்சு வச்சுருக்கோண்ணா. மீல் மேக்கருக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு, ஏன்னா மசாலாவில் போட்டிருக்கோம். தண்ணி ஊற்றி வேக வச்சு.
சீர்காழி தண்ணின்னு
சீர்காழி தண்ணியா?
சீர்காழி தண்ணியா?
இடமணல் தான் சீர்காழி தாலுக்கா இடமணல் உள்ள தண்ணி அவ்வளோ அருமையாக இருக்கும்.
என்ன மாற்றி மாற்றி பேசுகிறேன்? இப்போ தான் சீர்காழி தண்ணின்னு.
மணல் கூட எடை போட்டு விற்பீங்க.
அவ்வளோதாங்க, ஒகேனக்கல் மசாலா ரெடி ஆக போகுது. கடலில் கொண்டு போய் ஒரு மாடை மாரி மேடை மாரி அமைச்சு அதில் உட்கார வச்சுருக்குறாங்க. தண்ணியில் எலுமிச்சம்பழம் மிதங்கின்னு வருது.
என்னண்ணா பேசிட்டு இருக்கீங்க?
எலுமிச்சம்பழத்தை மோந்து பார்க்காதானே, அதுக்கு விளக்கண்டான்றாரு. அது சொல்லு.
எலுமிச்சம்பழமே வந்து பார்த்தா செத்து போயிடுவான்னு சொல்றியே, நீ தான் சொன்ன.
ஆ ஆமாம், செத்து போயிடுவாங்க இல்லை.
அப்புறம் ஏன்? ஆ
அதில் வந்து எலுமிச்சம்பழத்தில் ஒரு நாகம் இருக்குமா.
ஆஹா
ம், நம்ம கண்ணுக்கே தெரியாது. மோந்தா மூக்கில் கொத்திருமா அது.
சரிண்ணா, இப்போ நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், டப்புன்னு வாமிட் வருது. அந்த எலுமிச்சம்பழத்தை மோந்து பார்த்தா அந்த வாந்தி நின்றுது எப்படின்னா
அதை கசக்கிறதுல அது செத்து போகும். பழத்தை கசக்குறாங்க இல்லை, அப்பயே அது செத்து போகும்.
ஆமாம், பாம்பு செத்துரும்.
மீன் குழம்புல மட்டுமே இந்த சேர்ப்பாங்க இந்த மசாலாவை. மீல் மேக்கருக்கு நம்ம சேர்க்குறோம் இப்போ.
என்ன நக்கல்?
மீட் நக்கல்,
ஒகே நக்கலுங்க.
மீன்
ஒகேனக்கல் மசாலாவை சேர்த்துலாம்.
இதில் வெறும் புளி மட்டும் சேர்த்தோம்னா மீன் குழம்புண்ணா. இதே மாதிரி காலிஃப்ளவரில் பண்ணலாம். நம்மளுக்கு எந்தெந்த காயெல்லாம் விருப்பமாக இருக்கோ எல்லா காயுமே பண்ணலாண்ணா.
ஊற்றுங்க.
மிச்சம் உள்ள மசாலா கழுவி ஊற்றிக்கிறோம்.
ஊற்றுங்க.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோண்ணே.
ம், ஊற்றுங்க.
மீல் மேக்கரில் வந்து அந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கும், கொஞ்ச நேரத்தில் கெட்டியாயிரும். ஏன்னா அப்போது இந்த தண்ணி இழுக்கும் போது அந்த மசாலாவும் சேர்ந்து உள்ளே வரும்.
தம் உடச்சிடலாம் மச்சான்.
கண்டிப்பாங்கண்ணா.
சிறப்பு. கொத்தமல்லி தலை
கொத்தமல்லி தலையை போட்டு அப்படியே இறக்குறோண்ணா. Okenakkal masala meal maker kurma ready.
இலையை போடுங்க ஃபஸ்ட்டு. இவ்வளோ பெரிய இலையா?
ஆமாங்கண்ணா, இது பத்தாது இருக்க டேஸ்ட்டுக்கு.
கிண்டிக்கிட்டே இருந்தா அப்படியே இலையை கொண்டு வாங்க. அட்டே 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 அட்டே. இங்கே வேறு சேருண்ணா.
சிறப்பா
சிறப்பு.
பாருங்க, மேட்சிங் மேட்சிங்.
பார்க்குறதுக்கு மட்டும்தானே சைவம், சாப்பிட்றதுக்கு அசைவம். சாப்பிடலாமா?
செய்வோம் செய்வோம். சார், நான் ஆவி பறக்க பறக்க
ஆவி பறக்க பறக்க அருமையாக எடுத்தாச்சு. இப்போ சுவைச்சு பார்த்துடுறோம்.
சுவிச்சு பார்த்துறீங்களா?
ஆமாம், இதோ உணவு உங்களுக்காக.
இதோ உங்களுக்காக.
என்ன அங்கே தலையன்ட்டு லீவ் போட்டு?
அவருக்கு தான் அருமையான சாப்பாடு.
நம்மளை தூக்கம் வராது. அடுத்தவங்களை ஓட்டி தானே உங்கள் பொழப்பே ஓடிக்கிட்டு இருக்கு.
குழப்பி அடிங்க.
இல்லை, இப்படி சொல்லிட்டாரு. என்ன சாங்?
வழக்கம் போல தானே,
பஞ்சு பஞ்சா இருக்கா?
அருமையாக இருக்கு.
வெந்ததெல்லாம் அருமையாக வந்திருக்கு. இந்த காய்கறி மீல் மேக்கரோடு சாப்பிடணும்.
ஒகேனக்கல் மசாலா சூப்பர்.
ஒகேனக்கல் மீல் மேக்கர் மசாலா அருமையாக இருக்குங்க. அந்த சாதத்தோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பர்.
எங்க நீ ஒரு வாட்டி சொல்லி பார்க்கும்.
ஒரு அசைவம் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது ஃபீல். என்ன ஒன்று, அதில் எலும்பு கிடையாது, அதில் எலும்பு இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அவ்வளோ அருமையாக இருக்குண்ணா. அதுவும் மசாலா மீல் மேக்கரோடு சேர்ந்து இருக்கும்போது இந்த சாப்பாட்டுக்கும் இந்த மசாலாக்கும் இன்னைக்கு உணவை வாங்குறவங்கெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். அந்த அளவுக்கு வழக்கம் போல் சுவையாக இருக்குது.
சுட சுட பார்சல் போட்டு ஏற்றணும். இப்போ
முதல்ல நீங்கள் ஏற்றுங்க.
அதான் இங்கே ஏற்றின்னு தானே இருக்கும்.
ஐயா எப்படியா இருக்கு?
அருமையாக இருக்குது.
வேறு லெவலு.
வேறு லெவலு.
சுட சுட பார்சல் கட்டுறோம்.
சின்ன சின்ன வெங்காயம் டேஸ்ட்டில் இருக்கா?
அருமையாக எல்லாமே இருக்குது.
இப்படி தாங்க உச்சி போடணும்.
அவர் சொன்னது ஒரு வெங்காயம் தான். வெங்காயம் டேஸ்ட்டு, இந்த இஞ்சி பூண்டு இந்த மசாலாலாம் அருமையாக இருக்குது.
பார்சலாண்ணா?
Parcel vegetable biryani,
Parcel vegetable rice,
rice, cauliflower 65 மடிங்க.
அப்படியே
பார்சல் ரெடி ஆகிட்டு இருக்கா?
பார்சல் ரெடி பண்ணின்னு இருக்கேன்.
என்னண்ணா தயிர் பச்சடி பார்சல் போயிட்டு இருக்காண்ணா?
பார்சல் போட்டுன்னு இருக்கோம்.
கலர்ஃபுல்லாக இருக்குது குழம்பு.
குழம்பு பார்த்து எப்படி இருக்குண்ணே?
கலராக திக்கு திக்காக இருக்குண்ணா.
பிரியாணி போடுறோம். அதோட இன்னும் ஐட்டங்கள் இருக்குது.
அதுலேயே ஒரு ஐட்டம் இருக்கு.
பிரியாணி, காலிஃப்ளவர் 65 இருக்குது, கேசரி,
கேசரி,
வெங்காய தயிர் பச்சடி,
ஒகேனக்கல் ஸ்பெஷல் குருமா, வாழைப்பழம் ஒன்று, வாட்டர் பாட்டில் ஒன்று. ஐயா, இதில் வந்து சாப்பாடு இருக்குது. யாழ்நிலான்ற குழந்தைக்கு 4வது வருஷம் பிறந்த நாளுக்காக இது கொடுத்துருக்காங்க.
நல்லா இருப்பாங்க அவங்க, நல்லா நல்ல மந்திரியாக இருப்பாங்க.
இது சைவ பிரியாணி இருக்குயா?
அம்மா, இதில் வந்து சாப்பாடு இருக்குது. யாழ்நிலான்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக இதில் சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
யாழ் நிலா பாப்பாவோட பிறந்த நாளுக்காக கத்தார்லேருந்து கொடுக்குறாங்க.
அம்மா, இதில் வந்து சாப்பாடு இருக்குது. யாழ்நிலான்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக இதில் சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
யாழ் நிலா பாப்பாவோட பிறந்த நாளுக்காக கத்தார்லேருந்து கொடுக்குறாங்க.
நல்ல பழையப்பா, சூப்பராக கொண்ட குடும்பம்.
சாப்பிடுங்கம்மா, சைவ பிரியாணி இருக்கு.
பாப்பா
இன்னைக்கு இந்த விருந்து எதுக்காக நம்ம கொடுக்குறோம்னு பார்த்தோம்னா, யாழ் நிலா அந்த குழந்தையோட 4வது வருட பிறந்த நாளுக்காக கொடுக்குறோம்.
பிள்ளைங்களுக்கு நல்லா நல்வாழ்த்துக்கள்.
யாழ் நிலா பாப்பாவோட பிறந்த நாளுக்காக கத்தார்லேருந்து கொடுக்குறாங்க.
நல்லா இருக்கும் ஐயா,
வாழ்த்துக்கள்.
அம்மா, இதில் வந்து சாப்பாடு இருக்குது. யாழ் நிலான்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக இதில் சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி நன்றிங்க.
யாழ் நிலா பாப்பாவோட பிறந்த நாளுக்காக கத்தார்லேருந்து கொடுக்குறாங்க.
சைவ பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க.
தேங்க்யூப்பா.
கத்தார்லேருந்து கொடுத்துருக்காங்க. சரி.
ஆண்டவரே ஏசப்பா மரியா வாழ்க்கை.
ஐயா, யாழினி பாப்பாவோட பிறந்த நாளுக்காக கத்தார்லேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. 4வது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அம்மா, இதில் வந்து சாப்பாடு இருக்குது. யாழ் நிலான்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக இதில் சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கும் சாமி, ஒரு இடைஞ்சல் இல்லாமல் நல்லா இருக்கும்ப்பா.
ஐயா, இதில் வந்து சாப்பாடு இருக்குது. யாழ் நிலான்ற குழந்தைக்கு 4வது வருஷம் பிறந்த நாளுக்காக இது கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
காளியம்மா துணை இருக்கும், மாதாவும் துணை இருக்கும். காளியம்மாவும் துணை இருக்கும், மாதாவும் துணை இருக்கும், பாத்தியம்மாவும் துணை இருக்கும்.
அம்மா, இதில் வந்து சாப்பாடு இருக்குது. யாழ் நிலான்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக இதில் சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
இதில் பிரியாணி இருக்குது, வெஜ் பிரியாணி இருக்குது, மீல் மேக்கர் குருமா இருக்கு, சாப்பிடுங்க.
யாழ் நிலா பாப்பாவோட பிறந்த நாளுக்காக கத்தார்லேருந்து கொடுக்குறாங்க.
நல்லா இருக்கணும் பாப்பா, சாப்பாடு கொடுத்துக்கிற பாப்பா, நல்லா இருப்பாப்பா. பாப்பா நல்லா படிச்சு பெரிய ஆளாகடா மாதம்மா, படிச்சு பெரிய ஆளாகணும். ஏசப்பா வாசல்ல நல்லா இந்த வருஷம் காட்டில அடுத்த வருஷம் சிறப்பாக செய்யணும். நீ
பார்த்துருப்பீங்க, கஷ்டப்படுற மக்களை பார்த்து பார்த்து தேடி தேடி கொடுத்து முடிச்சாச்சு. என்னென்ன கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சைவ பிரியாணி, காலிஃப்ளவர் 65, கேசரி, வாழைப்பழம், மீல் மேக்கர் குருமா, வாட்டர் பாட்டில், இதெல்லாம் தட்டுப்படலாம் கொடுத்துருக்கோம்.
தயிர் பச்சடி கேசரியோட.
யாழ் நிலா பாப்பாவோட 4வது வருட பிறந்த நாளுக்காக கத்தார்லேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுக்குறாங்க. இன்று பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
ஃபாலோ பண்ணுங்கள்.